ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா வாழைப்பூ சாப்பிடுவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாழைப்பூ வாரத்திற்கு 2 முறையாவது நீங்கள் சாப்பிட்டு வரணும். ரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்புக்கள் இது கரைத்துவிடும். பெண்களுக்கு மாதவிடாய் சீராக வருவதற்கு வெள்ளைப்படுதல், வயிற்று வலி பிரச்சனை சரியாக வாழைப்பூவை சமைத்து சாப்பிட்டு வரலாம். வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்திங்கன்னா உடல் சூடு பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. உடல் சூடு தணிவதற்கு, குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆறுவதற்கு வாழைப்பூவை சாப்பிடணும். வயிற்று வலியால் அவதிப்படுறவங்க வாழைப்பூவில் உப்பு சேர்த்து வேக வைத்து அதனுடைய சாறை குடித்து வரணும். ஆண்களுக்கு இது விந்துவை விருத்தி செய்யும், மலட்டுத்தன்மை பிரச்சனையை சரி செய்யும். இரத்த அழுத்தம், இரத்த சோகை உள்ளவர்கள் வாழைப்பூவை சாப்பிடணும். மூலக்கடுப்பு, சீதபேதி, மலச்சிக்கல், வாய்ப்புண் சரியாமை, இரத்த மூலம் போன்ற நோய்களை இது கட்டுப்படுத்தும். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யும். வாழைப்பூவை வேக வைத்தோ பொரியல் செய்தோ அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்படும், அஜீரணம் கோளாறுகள் சரியாகும். இரத்தத்தில் கலந்துள்ள அதிகளவு சர்க்கரையை கரைக்க வாழைப்பூவோட துவர்ப்புத்தன்மை அதிகம் உதவும். உள்மூலம், வெளிமூல புண்கள், மூலக்கடுப்பு, இரத்த மூலம் போன்றவற்றை குணப்படுத்தும் தன்மை இந்த வாழைப்பூக்கு உள்ளது. வாழைப்பூ தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புக்களை கரைத்து ரத்தத்தை சுத்திகரிக்கும். இரத்த அழுத்தம், இரத்த சோகை பிரச்சனையை வராமல் செய்யும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.